வாங்க பயணிக்கலாம் ஞான சண்முகாதேவியோடு. ஜெய் ஸ்ரீராம். ரகுவம்சத்தில் சைத்திர மாதம் வளர்பிறை நவமியில் அரண்மனையில் இளவரசராக அவதரித்தவர் ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி. புத்திர சோகத்தில் தவித்த தசரதனின் சோக நிவாரணியாக கோசலையின் மணிவயிற்றில் உதித்த மாசில்லா மாணிக்கம். அரண்மனையில் ராஜபோக வாழ்க்கை வாழ்ந்த கரிய நிறச் செம்மலை முதல் முதலில் அதர்மத்தை அழிப்பதற்காக தன் ஆசிரமத்திற்கு அழைத்து சென்றார் விஸ்வாமித்ரர். அகலிகைக்கு சாப விமோச்சனம் தந்து தன் கால் வண்ணத்தை காட்டியவர் தாடகையை வதம் செய்து தன் கை வண்ணத்தை காட்டினார். ஜனகரின் அவைக்கு வந்து சிவதனுசை முறித்து சுயம்வரத்தில் ஜெயம் கொண்டு ஜானகியின் கைத்தலம் பற்றி தன்னவளாக ஆக்கிக் கொண்ட சீதா மணாளன். சத்திரியர்களை எதிரிகளாக நினைத்து பல தலைமுறைகளை அழித்த பரசுராமரின் விஷ்ணு தனுசை நான்கேற்றி அவர் அகந்தையை அழித்த சக்கரவர்த்தி திருமகன். முடிசூடி மன்னனாக அரியணையில் அமர்ந்து நல்லாட்சி வழங்க வேண்டியவர் தசரதனிடம் கைகேயி பெற்ற வரத்தால் மர உரி தரித்து வனவாசம் மேற்கொண்ட பரமபுருஷன். வனவாசத்தில் தனக்கு உதவிய முதல் நபரான வேடுவர் குல தலைவன் குகனை தன் சகோதரனாகவே பாவித்த நன்றி மறவா மன்னவன். தான் வனவாசம் வருவதற்கு காரணமாக இருந்த பரதன் மீதும் கைகேயி மீதும் கூட மாறாத அன்பு செலுத்திய வேதாந்த சாரணவன். சூர்பனகை தானாக வந்து காதலை வெளிப்படுத்திய போதும் ஏகபத்தினி விரதனாகவே இருந்த ஜிதேந்திரன் அவர். அருமருந்தான சீதையை வனத்தில் துளைத்துவிட்டு அவரை தேடி தென்கோடிக்கே சென்ற ஜானகிராமன். ராவணன் சீதையை கடத்தி சென்ற போது தன்னுயிரையும் பொருட்படுத்தாமல் போராடி சங்கரன் கொடுத்த வாளால் வெட்டுண்டு மாண்டு போன ஜடாயுவுக்கு மகன் ஸ்தானத்தில் இருந்து பித்ருகடன் செய்த பித்ரு பக்தன் அவன். தன்னைப் போலவே மனைவியை பிரிந்து தவித்த சுக்ரீவனுக்கு துணையாக இருந்து அவன் சகோதரன் வாலியை வதம் செய்த புண்ணியோதயன். நிராயுதபாணியாக இருக்கும் எவரையும் அழிப்பது அநீதி என்று இன்று போய் நாளை வா என்று எதிரியான ராவணனுக்கும் கருணை காட்டிய கருணாகரன். அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்ட ராவணனை வதம் செய்து விபீஷணனுக்கு முடிசூட்டிய தர்மசீலன். கடவுளின் அவதாரமாக இருந்தாலும் மனிதனாகவே வாழ்ந்து தர்ம நெறிகளை மக்களுக்கு எடுத்து கூறிய ராகவன். ஓர் இல் ஓர் வில் ஓர் சொல் என்று வாழ்ந்து சமத்துவத்தை நிலைநிறுத்திய ஸ்ரீராமரை வணங்கி வாழ்வில் மேன்மை பெறுவோம். ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராம நாம வராணனே.